ஸோ நாங்கள் வந்து bangladeshலேருந்து வந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாகவும் நாங்கள் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
ஏண்டா டேய், கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கமாவே இல்லையாடா அப்படின்னு கேட்க தோணுச்சு இந்த செய்தியை பார்த்த உடனே. ஏன்னா bangladeshல மிகப்பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு. அங்க இருக்கிற இந்திய மக்களுக்கு, இந்திய மாணவர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படக்கூடாது, அவங்களுக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படக்கூடாது அப்படின்னு துரிதமா செயல்பட்டு இந்திய வெளியுறவுத்துறை மூலமாக அங்க இருக்க மாணவர்களையும் மக்களையும் இந்திய மக்களையும் பத்திரமா மீட்டுட்டு வருது மத்திய அரசு. மீட்டதோட மட்டும் இல்லாம அவங்களுக்கு நல்ல உணவுகளை கொடுத்து அவங்கள விமான நிலையத்துக்கு அழைச்சிட்டு வந்து மத்திய அரசோட செலவுல அவங்கள சொந்த ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே மாதிரி சென்னைக்கு வந்த bangladeshலேருந்து மத்திய அரசோட உதவியினால சென்னைக்கு வந்த ஒரு மாணவி பேட்டி கொடுக்குறாங்க. இது மாதிரி இந்திய எம்பசி நல்லா ஹெல்ப் பண்ணாங்க, அவங்க வந்து விமானம் ஏற்றி விட்டாங்க, எங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டாங்க, அதனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே சம்பந்தம் இல்லாத ஒரு வார்த்தையை சொல்றாங்க.
bangladeshலேருந்து வந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாகவும் நாங்கள் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றின்னு சொல்றாங்க. எதுக்கு ஏன் நன்றி, எதுக்கு நன்றி? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் bangladesh அரசோட பேச்சுவார்த்தை நடத்தி அங்கே இருந்து எல்லா மாணவர்களையும் பத்திரமா இவரோட செலவுல, திமுக அரசோட செலவுல அப்படியே அழைச்சிட்டு வந்து இங்க வீட்டுல விட்டுருந்தா நீங்க சொன்ன நன்றிக்கு அர்த்தம் இருக்கு. ஆனா முழுக்க முழுக்க மத்திய அரசோட முயற்சியினால பண்ணிட்டு இருக்காங்க. சம்பந்தமே இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்றாங்களே அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் தான் அந்த வீடியோ ஜூம் பண்ணி பார்த்தேன். பக்கத்துல திமுகவோட அமைச்சர் செஞ்சி மஸ்தான் நிக்கிறாரு. அவர் தான் ஏற்கனவே வந்து இந்த சேகர் பாபு ஒரு பிரஸ் மீட்டை சொன்னார்ல, யாரு அந்த கொத்தடிமை பேர்னா பிரகாஷ் ராஜா, பிரகாஷ் ராஜிட்ட கொஞ்சம் திமுக அரசு சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்க, சாதனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கெஞ்சினாங்கல்ல. அந்த மாதிரி இந்த மாணவிகள்கிட்டையும் bangladeshலேருந்து வர்ற மாணவர்கள்ட்டையும் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது முதலமைச்சர் பேரை சொல்லுங்கய்யா, பேரை சொல்லுங்கயான்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் உலகறிஞ்ச விஷயம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால bangladesh அரசு கிட்ட பேச முடியாது, பார்டர் சம்பந்தமான எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படிங்கிறத உலகறிஞ்ச விஷயம். ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால அவருடைய எல்லைக்கு உட்பட்ட தமிழ்நாட்டிலேயே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியல, சட்டம் ஒழுங்கா அவரால் நிலைநாட்ட முடியல, இவரா போய் சம்பந்தமே இல்லாம bangladeshலேருந்து மீட்டுட்டு வர போறாங்க அப்படின்னு சாமானியர்கள் இன்னைக்கு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த கொடுமையெல்லாம் முன்னாடியே தொடர்ந்து தொடர்ந்து இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர்னு நினைக்கிறேன், அப்போ இங்கேருந்து பரபரப்பா மீட்டிங் எல்லாம் போட்டாங்க, இங்கேருந்து பஸ் அனுப்ப போறோம் அப்படி இப்படின்னு. யோ, ரஷ்யா எங்க இருக்கு, உக்ரைன் எங்க இருக்கு, இங்க இருந்து பஸ் எல்லாம் எப்படியா அனுப்புவீங்க அப்படின்னு எல்லாம் மானங்கனியமா கேள்வி கேட்டாங்க. ஏன்னா இங்க இருக்கிற பஸ்லயே மக்கள் போக முடியாம ஒழுகிட்டு உள்ள கொடை பிடிச்சு போற நிலைமை இருக்கு. போற பஸ்ல டயர் எப்ப உருண்டுட்டு ஓடும், எப்ப வந்து டயர் எங்கேயா போய் முட்டும் அப்படிங்கிற நிலைமையில தான் இங்க இருக்கிற பேருந்துகள் இருக்கு. அது கூட புரியாம இங்க இருந்து பஸ் அனுப்புறேன்லாம் சொன்னதெல்லாம் வேற லெவல் காமெடி. அதை பார்க்கல இதை கொஞ்சம் நமக்கு மனசை தேத்திக்கலாம், எப்பா bangladeshக்கு பக்கத்துல இருக்கு, சரி அதனால கூட இப்படி சொல்றாங்களோ அப்படின்னு மனசை தேத்திக்க வேண்டியதுதான். இப்படி கூச்ச நாச்சம் இல்லாம மத்திய அரசு பண்ற எல்லா வேலைக்கும் திமுக sticker ஒட்டிட்டு இருக்கிறத பாக்கியில
நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா? அவ்வளவு ஆத்திரம் கோவம் வருது.
உங்களுக்கெல்லாம் சொந்தமா மூளையே கிடையாதாடா அப்படின்னு கேட்கவும் தோணுது. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.